பிருந்தா, நான் போனஸ் வாங்கிட்டேனே, போனஸ் வாங்கிட்டேனே.
எனக்கும் போனஸ் கொடுங்க.
ஆமாம், உனக்கு எதுக்கு போனஸு?
ஆ, உங்களுக்கு மூணு வேளையும் சமைச்சிக்கிட்டு, பாத்திரத்தெல்லாம் கழுவிக்கிட்டு, உங்கள் துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு, உங்கள் ஜட்டி முதற்கொண்டு தேய் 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 தேய்ன்னு தேய் துவைக்கிறேன்ல, அப்புறம் இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறேன்ல, இதெல்லாம் வேலை இல்லை? இதுவும் வேலை தானே? நான் இவ்வளோ வேலையும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால தான் நீங்கள் வேலைக்கு போயிட்டு இப்படி துணியை போட்டுட்டு மினுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் நான் செய்யவா இல்லை போவா?
வேணாம் வேணாம்.
அப்போ நான் போனஸ் கொடுங்க.
இந்தா.
நான் போனஸ் வாங்கிட்டேனே. இங்கே பார்த்தீங்களா, நான் போனஸ் வாங்கிட்டேனே. என்னங்க, என்ன படுத்திருக்கீங்க? வேலைக்கு போல?
உடம்பு ஒரே அசதியாக இருக்கு புள்ள, லீவ் போட்டேன்.
உடம்பு வலிக்குதாங்க, பாவம். ம் சரி தூங்குங்க. நாளைக்கு வேற ஒன்றாந்தேதி வீட்டு வாடகை கட்டணும், மல்லிகை பாக்கி கட்டணும், பால் பாக்கி கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணும். ம்
ஐயா சாமி, புலம்பியே என்னை கொல்லாத, நான் வேலைக்கு போகிறேன்.
என்னது, நான் கொல்றேனா? நான் கொல்றேனா? இதே நான் உடம்பு முடியலன்னு ஒரு பத்து நிமிஷம் படுத்திருந்தா, இன்னும் சமைக்கலையா, இன்னும் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவலையா, இந்த துணியை துவைக்க சொன்னேனே அந்த துணியை துவைக்கலையா? ஆ, என்னென்ன கேட்குறீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? பரவாயில்ல, படிச்சுட்டு தான் இருக்காங்க. ம்
ஏ ஃபார் அம்மா, பி ஃபார் பிம்மா.
அடப்பாவீங்களா, இருங்க உங்களுக்கு இருக்கு.
பிருந்தா, அம்மா வராங்க, பிரியாணி செய்ய. வரது எங்கள் அம்மா.
ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளு.
இந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க?
ச்சே, இந்த பொருளை தேவையில்லாமல் வாங்கிட்டோம், இப்போ ரிட்டர்ன் கூட பண்ண முடியாது.
ஹலோ கூகுள், மட்டன் விலை அதிகரித்து கொண்டே போவதால் மட்டன் இல்லாமல் மட்டன் குழம்பு வைப்பது எப்படி? ஏங்க, கல்வி பெருசா செல்வம் பெருசா?
வாங்கிட்ட நூறுரூவா இருக்கா?
என்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்குங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்னங்க வார்த்தை வித்தியாசமாக போகுது, அப்புறம் நானும் பேசுவேன், தாங்க மாட்டீங்க.
பாத்தியா, பணம் இருக்கான்னு கேட்டப்ப வராத கோவம், அறிவு இருக்கான்னு கேட்டவொடனே வந்துருச்சு. இப்போ சொல்லு, கல்வி பெருசா செல்வம் பெருசா?
இங்கே பாருப்பா, நீ நல்லா படித்தாதான் உனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்.
அப்ப அப்பா நல்லா படிக்கலையாமா?
சரியாக தான் கேட்டிருக்கான்.